ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சூப்பரான மொக்கையான ஒரு promo வந்திருக்கு. என்னங்க எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு டாஸ்க், ஒரு நல்ல ஒரு டாஸ்க்காக கொடுக்கக்கூடாதா? ஏங்க வர வர இந்த bigboss கேம் ஏங்க இவ்வளோ மட்டமாக போயிட்டுருக்கு? ஆ கேமும் மட்டமாக போயிட்டுருக்கு, வர வர கமல்ஹாசன் அவர்களுடைய எபிசோடும் மட்டமாக போனால் நாங்கள் எங்கே தாங்க போவோம்? நீங்களே வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி இந்த ஷோ நடத்துறீங்க, இதுலேயும் இப்படி பண்ணிங்கன்னா நான் என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்துட்டு ரொம்ப டென்ஷன் ஆகி கதறாங்க. இப்போ வந்துட்டு கமல்ஹாசன் அவர்கள் ஒரு முக்கியமான ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காரு. இந்த டாஸ்க்கு நம்ம சின்ன வயசுலேருந்து இந்த ஒலி மட்டும் நம்ம கேள்வி மட்டும் நம்ம காதில் ஒழிச்சிக்கிட்டே இருந்திருக்கோம். என்னன்னா உன்னோட கோல் தான் என்ன அப்படின்ட்டு எல்லா வயசுலையும் இந்த கொஷினை கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. அதை இவர் கமல்ஹாசன் அவர்களும் கேட்குறாரு, உங்களுடைய கோல் என்ன அப்படின்னு. அதுக்கு Raveena என்ன சொல்கிறாங்கன்னா, சார் வித்தியாச வித்தியாசமாக வேஷம் போட்டுக்கணும்னு ஆசை சார் அப்படின்றாங்க. இப்போ kamal சார் வந்துட்டு ஸோ அதுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க, என்ன நீங்கள் வந்து இந்த ஃபோட்டோ ஷூட் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து இதெல்லாம் பண்ணாது சரிங்களா. அதேமாதிரி இப்படி நிற்கிறது அப்படி நிற்கிறது அதுவும் வேலைக்கே ஆகாது. அதனால் முழு முயற்சியோடு நீங்கள் அதுக்கு தயாராகுங்க அப்படின்றப்பல Vichithra என்ன சொல்கிறாங்கன்னா, மனசுக்கு திருப்தியான ஒரு கேரக்டர்னு ஒன்று சொன்னால் அந்த மாதிரி நான் பண்ணதே கிடையாது சார் அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. கமல்ஹாசன் அவர்கள் வழக்கம் போல் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு ஷோ நீங்களாம் பார்த்துருக்க முடியாது, வந்திருக்க முடியாது, உண்மை தானே? ஸோ உங்களுடைய ஆப்போசிட்டியை நீங்கள் தான் க்ரியேட் பண்ணணும் அப்படின்றாப்புல. அதுக்கப்புறம் விக்ரம் என்ன சொல்கிறாருன்னா, அவர் தான் வந்துட்டு எப்பயுமே தன்னம்பிக்கையின் உச்சத்தில் இருப்பார் இல்லையா, அதாவது இந்த சீசன் செவனோட டைட்டில் வின்னர் சரவண விக்ரம் சொன்ன ஒரு ஆள். அதனால் சார் சொன்னால் இதாகிடும், உங்களை தாண்டணுன்றது எனக்கு ஒரு ஆசை சார் அப்படின்னு சொன்னோடனே அவர் வந்துட்டு நீங்கள் சொல்லலாம் வேறு யார் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்கிறாரு. என்னுடைய கருத்து என்னவா இருக்குன்னா, அப்படி உங்களுக்கு தாண்டணும்னு ஆசையாக இருக்குன்னா வெளியே போயிட்டு அவரை குடியை வச்சுட்டு அப்படியே ஒரு குதி குதிச்சிட வேண்டியதானே, முடிஞ்சு போச்சு, எல்லாமே ஒரு கோலாக வச்சுருக்கீங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. Just joke. But ரொம்ப பெரிய கோலை வச்சுக்கிட்டு இப்படி வந்துட்டு மட்டமாக ஒரு கேம் ஷோவில் வந்துட்டு மட்டமாக பண்ணிட்டு இருந்தால் எப்படி வந்து மக்கள் வந்து இவருக்கு வந்து ஆதரவு கொடுப்பாங்க? ஸோ ஒரு கேமுன்னு இல்லை, ஒரு எய்ம் ஒன்று, இவ்வளோ பெரிய எய்ம் ஒன்று வச்சுருக்கோம் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து நம்மளையும் தயார்படுத்தி சுற்றத்தில் இருக்கிற மற்றவங்களையும் வந்துட்டு நம்ம யாருன்றதை ஸ்ட்ராங்காக வந்து அவங்களுக்கு காமிக்கணும். அதை விட்டுட்டு நம்ம இங்கே காமிக்கிற விதமும் ரொம்ப மொக்கையாக இருக்குது. அதையே வந்துட்டு வீட்டில் இருக்கவங்க வந்து சொன்னால் தான் இவருக்கு தெரிய வருது. கூட இருக்கவங்க யாராவது நல்லது சொன்னாலும் அதுவும் புரிய மாட்டுது. ஆனால் கூட இருக்கவங்க குழி பறிச்சா மட்டும் நல்லா வந்து <laughs> சொல்கிறது, அந்த குழி பறிச்சவங்களுக்கே வந்துட்டு நல்லா சொம்பு தூக்குறது, இந்த மாதிரி வேலைகளை பண்ணிட்டு சார் உங்களை எனக்கு தாண்டணும் சார், அவர் எவ்வளோ விஷயங்களை அச்சீவ் பண்ணிட்டு இங்கே வந்து நின்றுட்டுருக்காப்புல. என்னத்தான் சொல்கிறது, சரி தாண்டுனா சரி. உங்களுக்கு இந்த வீடியோ பார்க்கும்போது என்ன விஷயங்கள் தோணுது அப்படின்றத சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.